வணக்கம். இன்றைய செய்தி காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விரும்பினால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களோடு ஷேர் பண்ணுங்கள். இனி செய்தி கண்ணோட்டத்திற்குள் செல்லலாம் பாருங்கள். இன்று இருபதாம் தேதி நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்றைய செய்தி காணொளியில் நாங்கள் நாமல் ராஜபக்ஷவினுடைய கல்வி தகமை மற்றும் டிகிரியில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை, அவர் டிகிரி மேற்கொண்டது சர்டிஃபிகேட், அவர் வைத்திருக்கின்ற டிகிரி சர்டிஃபிகேட் வேலிடிட்டி, மற்றது சட் இலங்கை சட்ட கல்லூரியிலே அவர் சேர்ந்து கொண்ட விதம் பிழையானது என்ற பொருள்பட பல தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது தொடர்பான தகவல்கள் தான் இன்று நாங்கள் பார்க்க போகின்றோம். இன்று நாங்கள் ஒரு ஆர்டிக்கல் ஒன்றை தொடர்பாக எல்லா இடத்திலும் விவாதிக்கப்படுகின்றது. அந்த ஆர்டிக்கல் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், டெய்லி மிரர்ன்ற ஒரு ரிப்போர்ட்டர் நிர்மலா கண்ணங்கரா என்பவர் த எக்ஸாமினர் என்கின்ற வெப்சைட்டிலே ஒரு ஆர்டிக்கல் ஒன்றை எழுதியிருக்கின்றார். அந்த ஆர்டிக்கல் வந்து நாமல் ராஜபக்ஷவினுடைய டிகிரி சர்டிஃபிகேட் அது எவ்வளவுத்துக்கு வேலிடானது, அதனுடைய நம்பகத்தன்மை மற்றும் அவர் இலங்கை சட்ட கல்லூரியிலே சேர்ந்து கொண்ட விதம், அதற்கு அவர் சப்மிட் பண்ணின டாக்குமெண்ட்ஸ், அது தொடர்பாக அவர் பேசுகின்றார். நாங்கள் பார்ப்போம். நாமல் ராஜபக்ஷ உங்களுக்கு தெரியும், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷனுடைய மூத்த புதல்வர். இவர் வந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கும் இடையில் யூகேயில் சிட்டி யூனிய யூனிவர்சிட்டி லண்டன் என்கின்ற ஒரு த ஒரு நிறுவனத்திலே ஒரு பட்டப்படிப்பை மேற்கொண்டதாக சொல்லப்பட்டது. அது தொடர்பான ஆதாரங்களை அவர் தன்னுடைய மேற்படிப்பு மேற்கொள்வதற்காக ஸ்ரீ ஜெயவர்தனபுர யூனிவர்சிட்டியில் அவர் சப்மிட் பண்ணியிருந்தார். அந்த அப்ளிகேஷனோட அவர் தன்னுடைய தகமை சான்று முதுநிலை பட்ட படிப்பை மேற்கொள்வதற்காகத்தான் இந்த அப்ளிகேஷனை ஸ்ரீ ஜெயவர்தனபுர கேம்பஸில் அவர் மேற்கொண்டிருந்தார். அப்பொழுது இவர் மேற்கொண்ட பட்ட படிப்பு the city university London என்கின்ற அந்த நிறுவனத்தில் மேற்கொள்ளப்பட்ட பட்டப்படிப்பு சம்பந்த சம்பந்தமான தகவலை இவர் அந்த அப்ளிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருந்தார். அது தொடர்பான விடயங்களையும் சமர்ப்பித்திருந்தார். ஆனால் ஸ்ரீ ஜெயவர்தனபுர யூனிவர்சிட்டி அதை ரிஜெக்ட் பண்ணிட்டது, அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அந்த அப்ளிகேஷன் ஏற்றுக்கொள்ளவில்லை, நிராகரித்து விட்டது. அதன் பின்னர் அவர் இது நடந்தது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி. இது நடந்ததுக்கு பிறகு நாமல் ராஜபக்ஷ என்ன செய்கின்றார், இலங்கை சட்ட கல்லூரியிலே வந்து ஒரு நுழைவு அப்ளிகேஷன் ஒன்றை செய்கின்றார். இலங்கை சட்டமன்ற கல்லூரிக்கு நுழைவு நுழைகின்றது என்று சொன்னால் அதற்கு ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் ஒன்றுக்கு சிட் பண்ண வேணும். அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பல பல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அதுக்கு சமூகம் அளிப்பார்கள். அது ஒரு போட்டி பரீட்சை மாதிரி. போட்டி பரீட்சையிலிருந்து ஒரு இருநூறு முந்நூறு பேர் தான் தேர்வு செய்யப்படுவார்கள். ஆனால் சில எக்ஸாம்ஷன் இருக்குது. இந்த நுழைவு தேர்வை எழுதாமல் அவர்கள் சட்டமன்ற கல்லூரிக்குள்ளே சட்டக்கல்லூரிக்குள்ளே அனுமதிக்கப்படுவதற்கு சில விடயங்கள் இருக்கின்றன. சட்டக்கல்லூரி வந்து சில வெளிநாட்டு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்களில் பட்டப்படிப்பை முடித்தவர்களை அவர்கள் நுழைவு தேர்வு இல்லாமல் நேரடியாக இந்த சட்ட ப படிப்புக்குள்ளே சேர்த்து கொள்வார்கள். ஆனால் மஹிந்த ராஜபக்ஷவினுடைய மகன் நாமல் ராஜபக்ஷ யூகேயில் சிட்டி யூனிவர்சிட்டி லண்டன் என்ற நிறுவனத்தில் மேற்கொண்ட அந்த பட்டப்படிப்பு இலங்கையில் செல்லும்படியாகாது. ஏனென்று சொன்னால் இலங்கையிலையும் செல்லும்படியாகாது. இலங்கை சட்டமன்ற கல்லூரியின் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள பட்டியலில் இந்த குறிப்பிட்ட பல்கலை இந்த நிறுவனம் இல்லை. அது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் தான் நான் அதை சொல்கிறேன், அது வரைக்கும் இல்லை. அப்பொழுது இவர் அப்ளிகேஷனை மேற்கொள்கிறார் செப் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதி அன்றைக்கு இப்படி தன்னுடைய சிட்டி ஆஃப் யூனிவர்சிட்டி லண்டனில் தன் பட்டப்படிப்பு மேற்கொண்டுள்ளதாகவும் பேச்சுலர் LLB இருப்பதாகவும் ஆனர்ஸ் இருப்பதாகவும் தெரிவித்து ஒரு அப்ளிகேஷனை செய்கின்றார். ஆனால் அவருடைய ஃபைலிலே அந்த LLB முடித்ததற்கான சர்டிஃபிகேட்டோட காப்பி இல்லை என்று சொல்லப்படுது. ஆனால் அதுக்கு பதிலாக ஒரு கடிதமும் டிரான்ஸ்கிரிப்ட் ஒன்றும் இருப்பதாக சொல்லப்படுது. அந்த கடிதத்திலே என்ன சொல்லப்படுது என்றால், நாமல் ராஜபக்ச என்ற இவர் இவர் வந்து தங்கள பல தங்கள நிறுவனத்திலே மேற்கொள்ளப்பட்ட பட்டப்படிப்பிலே LLB பட்டப்படிப்பிலே அவர் எல்லா விதமான அசஸ்மெண்ட்டையும் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கின்றார். அவருக்கு LLB என்ற பட்டமும் வழங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. LLB third class என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. தேர்ட் கிளாஸ் என்று சொல்லிக்கல கிளாஸ் த்ரீ என்ற இதுதான் வழங்கப்பட்டிருக்கின்றதையும் அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் இவர் வந்து செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அப்ளிகேஷனை மேற்கொள்கின்றார்.
அதை ஏற்று அதை அப்ளிகேஷனை பெற்றுக்கொண்ட அந்த இலங்கை சட்டக்கல்லூரி அந்த அப்ளிகேஷனை செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதி அன்றே அப்ரூவ் பண்ணுது. அப்ரூவ் பண்ணுதுன்றா ஏற்றுக்கொள்ளுது. ஏற்றுக்கொண்டு அவர் உள்ளிருப்பதற்கான இதை அனுமதியை வழங்குகின்றது, சட்டக்கல்லூரிக்கான அனுமதியை வழங்குகின்றது. அப்பொழுது நார்மல் ப்ரொசீஜர் என்னென்னு சொன்னால், இப்போ சட்டமன்ற கல்லூரிக்கு ஒரு வெளிநாட்டு சட்டப்படிப்பை மேற்கொண்ட ஒருவர் சேருகின்றார் என்றால் சேரலாம். அவர் அப்ளிகேஷன் செய்ய வேணும். அப்ளிகேஷனை பெற்றுக்கொண்ட சட்ட இலங்கை சட்டமன்ற கல்லூரி என்ன செய்யும், அந்த எந்த யூனிவர்சிட்டியில் இவர் இதை பட்டம் பெற்றிருக்கிறார் என்றதை வெரிஃபை பண்ணும். வெரிஃபை பண்ணுறேன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட யூனிவர்சிட்டி வந்து தங்களுடைய இலங்கை சட்டமன்ற கல்லூரி அனுமதிக்கின்ற அங்கீகரிக்கின்ற அந்த கல லிஸ்ட்டுக்குள்ளே வருதான்னு பார்ப்பார்கள். அப்படி வருமாக இருந்தால் அடுத்த கட்டமாக அந்த குறிப்பிட்ட யூனிவர்சிட்டியோடு தொடர்பாடலை மேற்கொண்டு இவர் என்னென்ன மாதிரியான சப்ஜெக்ட்ஸ் அண்ட் இது இவர் இப்படி குறிப்பிட்ட இதை முடித்திருக்கிறார், இந்த ஆண்டு குடி முடிந்திருக்கிறார், அவருடைய காப்பி ஆஃப் the bachelors டிகிரின்னு copy, அப்படி குறிப்பிட்ட விடயங்களை கன்ஃபார்ம் பண்ணி கொள்ளும். அப்போ அதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் எடுக்கும். அதுக்கு பிறகுதான் அது அங்கீகரிக்கப்படும் அல்லது ஏற்றுக்கொள்ளப்படும் அந்த அப்ளிகேஷன். ஆனால் இந்த விடயத்திலே அவருக்கு அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணின செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதியே அந்த அப்ளிகேஷனும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அப்போ இது ஒரு ஸ்பெஷல் இதாக ட்ரீட் பண்ணப்பட்டிருக்கிறார் நாமல் ராஜபக்ஷ. நான் நினைக்கிறேன் சட்டமன்ற கல்லூரியின் வரலாற்றிலேயே இதுதான் ஒரு கேஸாக இருக்கும். அப்ளிகேஷன் போட்ட டேட்டண்டு அப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு அப்ளிகண்ட்டை இவர் தான் இருப்பார் நான் நினைக்கிறேன். அடுத்ததாக இவருடைய ஃபைலிலே குறிப்பிட்ட விடயங்கள் மிஸ் பண்ணுது என்றது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு விடயமும் அவதானிக்கப்படுகின்றது. என்னென்று சொன்னால், இவருடைய சர்டிஃபிகேட்டில் சைன் பண்ணுகின்ற வைஸ் சான்சலர், அதாவது பல்கலைக்கழக உபவேந்தர் வந்து ஜூலை இருபத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த பதவியிலே இருந்து விலகி விட்டார். ஆனால் இவர் வந்து செப்டம்பர் கையெழுத்திட்ட அந்த விடயங்களை சப்மிட் பண்ணுகின்றார் இலங்கை சட்டமன்ற கல்லூரிக்கு. அப்பொழுது இவ ஒரு ஐம்பத் ஐம்பது நாட்களுக்கு மேற்பட்ட அவர் ரிசைன் பண்ணி ஐம்பது நாட்களுக்கு மேற்பட்ட இடத்தை கொண்ட ஒரு சர்டிஃபிகேட்டை தான் சப்மிட் பண்ணுறார், சைன் பண்ணினதாக சப்மிட் பண்ணுறார் அது நாமல் ராஜபக்ஷ இலங்கை சட்டமன்ற கல்லூரிக்கு. ஆனால் அவர்கள் வாதிடுகின்றார்கள், அவர் இலங்கை நாமல் ராஜபக்ஷவுடைய வழக்கறிஞர் ஒரு ஆள் நேற்று ஒரு ஊடகவியலாளர் மாநாட்டை கூட்டி சொல்லியிருந்தார். இது வந்து ஏற்கனவே அவர் ஜூலை இருபத்தொன்பதாம் இரு தேதி அவர் விலகியிருந்தாலும் அதற்கு முன்னரே அவர் அந்த குறிப்பிட்ட சர்டிஃபிகேட்டில் சைன் பண்ணி விட்டாரண்டு, கையொப்பமிட்டு விட்டாரண்டு. எப்படி ஒரு லாயர் அப்படி கேட்குறான்னு தெரியல. ஏன்னு சொன்னால் எப்போ அவர் அந்த நிறுவனத்தை விட்டு ஒழிக்கிறாரோ அதுக்கு பிறகு அவர் சைன் எந்த ஒரு டேட் போட்டும் சைன் பண்ணுகின்ற எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் வேலிட் இல்லை, லோஃபுல்லி என்ஃபோர்ஸபிள் இல்லை, சட்ட வலு அந்த டாக்குமெண்ட்ஸுக்கு இல்லை. உங்களுக்கு உதாரணமாக சொல்கிறேன்னு சொன்னால், நான் ஒரு நிறுவனத்தின் டிரெக்டராக இருக்கின்றேன். நான் வந்து செக்ஸில் சைன் பண்ணுறேன். நான் வந்து இந்த நிறுவனத்தை விட்டு இன்றைக்கு, அதாவது நவம்பர் இருபதாம் தேதி அன்று நிறுவனத்திலிருந்து விலகிவிட்டேன். ஆனால் போஸ்ட் டேட் பண்ணி, அதாவது ஜனவரி மாதம் அல்லது டிசம்பர் மாதத்துக்கு ஒரு டேட் பண்ணி ஒரு செக்கில் சைன் பண்ணி ஒரு ஆளுக்கு அஞ்சு பேருக்கு கொடுத்துட்டு போகிறேன்னு சொன்னால் அந்த செக்ஸ் எல்லாமே பேங்கால் திருப்பி அனுப்பப்படும், எந்த விதத்திலையும் ஏற்றுக்கொள்ளப்படப்பட்டாது. ஏன்னு சொன்னால் புது சிக்னேட்டரியை போர்ட் ஆஃப் டிரெக்டர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணியிருப்பினா, இப்போ புது கவுன்சிலரை அப்பாயிண்ட் பண்ணுற மாதிரி அதுக்கு பிறகு அந்த டேட்டில் இருந்து என்னுடைய இன்றைக்கு பிறகு கையெழுத்துக்கு வேலிடிட்டி இல்லை. அதே மாதிரி தான் இங்கேயும் இவர் ச போஸ்ட் டேட்டட் டாக்குமெண்ட்டை சைன் பண்ணியிருந்தால் அந்த போஸ்ட் டேட்டட் டாக்குமெண்ட்டுக்கு வேலி வேலிடிட்டி இல்லை. அப்போ ஒரு லாயரே இப்படி வந்து மீடியாவில் கதைக்கிறார், ஆனால் அதுக்கு வேலிடிட்டி இல்லை என்றது ப்ரூவ் ஆகிருக்கு. ஆகவே இந்த குறிப்பிட்ட சர்டிஃபிகேட்லேயும் கூட சந்தேகம் எழுவதாகத்தான் அந்த ஊடகவியலாளர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் நாமல் ராஜபக்ச இலங்கை சட்டமன்ற கல்லூரிக்கு செப்டம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி அப்ளிகேஷனை மேற்கொள்கின்றார். அந்த அன்றே அந்த அப்ளிகேஷன் அப்ரூவ் பண்ணப்படுது. அந்த அன்று வரைக்கும் இந்த சிட்டி யூனிவர்சிட்டி லண்டன் வந்து நிறுவனம் வந்து இலங்கையில் அதான் அந்த நிறுவனத்தால் வழங்கப்படுகின்ற பட்டங்கள் அங்கீகரிக்கப்படவில்லை. ஆனால் அக்டோபர் பதினைந்தாம் தேதி அந்த இலங்கை சட்டக்கல்லூரியினால் இந்த குறிப்பிட்ட நிறுவனத்தின் பட்டங்களை அங்கீகரிப்பதாக செல் சொல்லுகின்றது. தங்களுடைய அங்கீகரிக்கப்பட்ட யூனிவர்சிட்டிஸுக்குள்ள சேர்க்கின்றது இலங்கை சட்ட கல்லூரி. இதன் மூலம் என்ன தெரியுதுன்னு சொன்னால், நாமல் ராஜபக்சவுக்கு ஒரு ஃபேவரட்டிசம் செய்கிறதுக்காக இந்த குறிப்பிட்ட விடயங்கள் செய்யப்பட்டதாகத்தான் ஒரு ரீசனபிளாக எந்த ஒரு குடிமகனுக்கும் ஒரு டவுட் ஒன்று ஏற்படும். அதே வேளை நாமல் ராஜபக்ஷ இலங்கை சட்டமன்ற கல்லூரியில் ஒரு சப்ஜெக்ட் ப்ரைஸ் வின்னராயும் இருக்கிறார். அதே எந்த சப்ஜெக்ட்னு சொன்னால் லா ஆஃப் ஒப்ளிகேஷன்ஸ் என்ற சப்ஜெக்டுக்கு ப்ரைஸ் வின்னராயும் இருக்கிறார். யூகேயில் தேர்ட் கிளாஸில் பாஸ் பண்ணின இதாக சொல்லப்படுகின்ற சர்டிஃபிகேட்டை வச்சிருக்கின்ற நாமல் ராஜபக்ஷ இலங்கை சட்டமன்ற கல்லூரியில் ஒரு சப்ஜெக்ட் ப்ரைஸ் வின்னராயும் இருக்கிறார் என்றதையும் இங்கே நான் சுட்டி காட்ட வேணும். அதே நேரம் இந்த சிட்டி யூனிவர்சிட்டி லண்டனால் ஓ இல்லாட்டி எந்த ஒரு பல்கலைக்கழகத்தினாலோ யூகேயில் பேச்சுலர் ஆஃப் லோவில் ஆனர்ஸ் என்ற இதில் தேர்ட் கிளாஸில் பாஸ் பண்ணின டிகிரியை கொண்டிருக்கிறாக்களுக்கு யூகேயில் பார் அசோசியேஷனில் சேர சேர முடியாது, யூகேயில் கோர்ட்ஸில் லோயராக ப்ராக்டிஸ் பண்ண முடியாது என்று சொல்லப்படுது. அதே நிலை தான் இலங்கையிலையும் தேர்ட் கிளாஸில் பாஸ் பண்ணினவர்களுக்கு இலங்கை பார் அசோசியேஷனில் சேர முடியாது, இலங்கையிலும் நீதிமன்றங்களில் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது என்ற ஒரு நிலைமையும் இங்கே கா காணப்படுகின்றது. அதையும் நான் இங்கே குறிப்பிட்டாக வேணும். கடந்த காலங்களிலே உங்களுக்கு தெரியும், நாமல் ராஜபக்ஷனுடைய பேட்ச்மேட் ஒரு ஆள், அதாவது துஷார ஜெயரத்ன என்று சொல்லப்படுகின்ற அவருடைய பேட்ச்மேட் ஒரு ஆள் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டை முறைப்பாட்டை தெரிவித்திருந்தார். அது என்னென்று சொன்னால், நாமல் ராஜபக்ஷவுக்கு விசேடமான ஒரு இடம் கொடுக்கப்பட்டு அதிலே அவர் பரீட்சை எழுதி எழுதியதாகவும், அந்த இடம் வந்து சாதாரணமாக மாணவர்கள் பரீட்சை எழுதுகின்ற இடம் இல்லை என்றும், அது ஒரு தனிப்பட்ட இடம் என்றும், அதற்குள்ளே சில ஒரு லோயரும் இருந்ததாகவும் பல குற்றச்சாட்டுகள் தெரிவித்திருந்தார். அவர் இந்த குற்றச்சாட்டுக்களை தெரிவித்ததன் காரணமாக அவருக்கு பல அழுத்தங்கள் ஏற்பட்டதன் காரணமாக அவர் நாட்டை விட்டு, இலங்கை நாட்டை விட்டு வெளியேறி வெளிநாட்டில் வசித்து வருகின்றார். இந்த நாமல் ராஜபக்ஷவனுடைய இந்த டிகிரி தொடர்பான விடயங்கள், அவர் சேர்த்து கொண்ட விடயங்கள் தொடர்பாக இலங்கை குற்றப்புலனாய்வுத்துறையும் விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக பிப்ரவரி பதினான்காம் தேதி அன்று அப் அப்போதைய குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் இயக்குனர் வந்து அறிவித்திருந்தார். இது தொடர்பாக நீதிமன்றங்களிலும் வழக்கு இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த வழக்கின் இலக்கம் என்று பி நாற்பத்தி ரெண்டு ஸ்ட்ரோக் எண்ணூற்றி ஐம்பத்தொன்று ஸ்ட்ரோக் ஒன்று ஸ்ட்ரோக் இருபத்தைந்து என்ற வழக்கு இலக்கத்தை கொண்டு இந்த தொடர்பான வழக்கு விசாரணைகளும் இடம்பெற்று வருகின்றது. எந்த விதமான அரசியல் தலையீடுகளும் இல்லாவிட்டால், இந்த வழக்கு சரியாக கொள் மேற்கொள்ளப்பட்டால் நாமல் ராஜபக்ஷ அவர்கள் இலங்கை சட்ட கல்லூரிக்கு நுழைவுக்கு மேற்கொண்ட அந்த விண்ணப்பம் முறையற்ற விண்ணப்பம், முறையாக மேற்கொள்ளப்படவில்லை, அதில் பிழையான தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது போன்ற விடயங்கள் எல்லாம் நிரூபிக்கப்படும் பட்சத்தில் அவருடைய பட்டம் சில நேரம் பறிக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது என்பதை தெரிவித்துக்கொண்டு இந்த காணொளியை முடித்துக்கொண்டு மீண்டும் உங்களை வேறொரு காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.